நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள எல்லார் வீட்லேயுமே டிவி இருக்குது, ஃபேன் இருக்குது. அதை முறை பிரகாரம் பயன்படுத்துகிறோமா அப்படின்னா கிடையாது. ஃபேன் போட்டுவிட்டு பெட்ரூமில் தூங்குவோம், ஹாலில் ஃபேன் ஓடும். இல்லைனா ஹாலில் டிவி பார்த்துட்ருப்போம், பெட்ரூமில் ஃபேன் ஓடும். இல்லைனா லேடிஸ் வந்து சமையல் கட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க, டிவி ஓடிக்கிட்டு இருக்கும். பாத்ரூமில் தண்ணி திறந்து விட்டுட்டு வந்து வீட்டில் வேலை செய்வாங்க, தண்ணி நிரம்பி கீழே போயிட்டுருக்கும். நாம் யூஸ் பண்ணாத பொருள் பயன்படுத்துறதுனால ஏதாச்சும் பயன் இருக்குதானே? கிடையாது. மின்சாரத்தை அளவாக பயன்படுத்தணும். மின்சாரத்தினுடைய தேவை ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைனா நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா செல்ஃபோனில் சார்ஜர் இருக்காது. செல்ஃபோனில் சார்ஜர் இல்லைன்னா நம்மளால் ஒரு மணி நேரம் கூட ஃபோன் பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க, மின்சாரத்தை அளவாக பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஆந்திரா ஆகிய இடங்களெல்லாம் மழையின் காரணமாக வந்து மக்களை நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு கரண்ட் இல்லாமல், செல்ஃபோனில் சார்ஜர் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நமது உறவுகளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை அனைவரும் செய்யணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டினுடைய அவசியம் என்ன அப்படின்றது சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் இந்த 4-5 நாட்களாக. ஏன்னா அவங்க கரண்ட் இல்லாமல், செல்ஃபோனில் சார்ஜ் இல்லாமல், ஒரு எமர்ஜென்சிக்கு கால் பண்ண முடியாமல், ஒரு பால் பாக்கெட்டு கூட ஃபோன் பண்ணி வர சொல்ல முடியாத ஒரு சூழலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னைக்குன்னு வந்த சாபமும் என்னன்னு தெரியல, இந்த நவம்பர் டிசம்பர் வந்தால் நம்மளுடைய நண்பர்களை ஒரு வழி பண்ணிடுது. இந்த நிலையை மாறும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ நமது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆந்திராவில் இருக்கக்கூடிய நிறைய myv3ads உறுப்பினர்களினுடைய வருத்தம் என்னென்னா, சார்ஜர் இல்லாமல் எங்களால் 4-5 நாட்களில் வீடியோவை பார்க்க முடியல. அதனால் நாங்கள் வருமானம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் எங்களால் இந்த மாதிரி வீடியோ பார்த்து CAPTCHA அடிக்க முடியல. அதனால் எங்கள் வருமானமெல்லாம் போச்சு. நாங்கள் வந்து பேங்க்கில் லோன் வாங்கி அப்டேட் பண்ணியிருந்தோம், கடன் வாங்கி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் மாதம் மாதம் கடன் அடைக்கணும். இந்த 4-5 நாட்கள் வருமானம் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு காலையிலேருந்து ஒரு 5-6 நபர்கள் ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க. ஒரு 50க்கு மேலே வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. நிறுவனம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று வழி கொடுக்குமா? அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த பின்கோடை அடிப்படையாக வச்சு அந்த டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு மட்டும் இந்த 4-5 நாட்களுக்கு வராமல் இருந்த வீடியோ பார்க்காம விட்ட அமௌண்ட்டை திருப்பி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. நிறுவனம் தான் அதுக்கு முடிவு செய்யணும். கொடுக்கணுமா வேணாவா, கொடுக்க முடியுமா அப்படின்றத நிறுவனம் தான் முடிவு செய்யணும். கொடுத்தா நல்லது. இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னென்னு பார்த்தா, அந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழலில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு முறை CAPTCHA அடிக்கக்கூடிய சூழல் வந்து அவங்க அடித்தனாலே அவங்களுடைய ஃபுல் சீலிங் அமௌண்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கொடுத்துருக்காங்க, ஒரு 4 மணிக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி, டிசம்பர் 6ஆம் தேதி இந்த 2 நாளும் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, myv3ads இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஒரு CAPTCHA அடித்தாவே full amount வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. myv3ads மக்களுடைய நிறுவனம், மக்களினுடைய மனநிலையை புரிந்து கொண்ட நிறுவனம் அப்படின்றத எல்லாரும் இந்த நேரத்தில் நம்ம எண்ணி பார்க்கணும். இந்த குறை சொல்லக்கூடிய மக்களெல்லாம் இந்த பக்கம் கொஞ்சம் வந்துட்டு போனாங்கன்னா myv3ads பற்றி குறை யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் யாரெல்லாம் இது வரைக்கும் வீடியோ பார்க்கல, நீங்கள் வீடியோ பார்த்து உங்கள் ஃபுல் கேப்சாவை அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கேப்சாவில் உங்கள் முழு அமௌண்ட்டு வந்துடும் இன்றும் நாளையும். ஆனால் இதுக்கு முன்னாடி 4-5 நாட்களை நான் அடிக்கலை சார், அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அது நிறுவனம் தான் முடிவு பண்ணணும். கமல் சார் பிக் பாஸில் சொல்கிற மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி விடுபட்டு போன அந்த அமௌண்ட்டை நிறுவனம் கொடுக்கும் கொடுக்குன்னு எதிர்பார்க்க வேண்டாம். சரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருங்க. கொடுத்துச்சுன்னா எல்லோரும் சந்தோஷமாக பயன்படுத்திக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதனால் எப்பயுமே ஒரு கஷ்டமான சூழல் வந்தாலும் சரி, அல்லது ஒரு மழை புயல் வந்தாலும் சரி, myv3ads நமது பக்கம் அப்படின்றத மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. ஒரு வாரம் 8 நாள் அப்டேஷன் போச்சு, யாரும் வீடியோ பார்க்கல, எல்லாத்துக்கும் ஃபுல் அமௌண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக மக்களுடைய மனநிலையை கருத்தில் கொண்டு ஒரே கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் சில நபர்கள் ஒரு படி மேலே போய் சில கேள்வி கேட்கலாம், ஏன் சார் அந்த 4-5 மாவட்டங்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். பட் அதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றத நிறுவனம் தான் முடிவு பண்ணி சொல்லணும். சரிங்களா? அதனால் அதை பற்றி நம்ம ஒன்றும் டீப்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. கொடுக்குற நிறுவனம் எப்பயுமே கொடுக்குங்க, அதில் எந்த மாற்றம் கொடுத்து கிடையாது. இவ்வளோ தானே, 4-5 மாவட்டம் தானே, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கூட வரலாம். நாளைக்கு எதிர்பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எது வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இருங்க அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.